Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது குழந்தைகளுக்கு அதிகமா ஏற்படக்கூடிய திருஷ்டி தோஷங்கள், கண் திருஷ்டி. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைய அதிகமான பேர் இப்போ தூக்குறாங்க, கொஞ்சுறாங்க, இல்ல குழந்தைய நம்ம நிறைய இடத்துக்கு எடுத்துட்டு போறோம் அப்படிங்கும் போது குழந்தைகளுக்கு நிறைய வகையான திருஷ்டி ஏற்படும். கொஞ்சுறதுனாலையும் இல்ல நிறைய பேர் அந்த குழந்தைய தூக்குறது மூலமா நிறைய திருஷ்டி தோஷங்கள், இந்த மாதிரி பல வகையான அந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஆஹ் இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கை குழந்தைங்களுக்கு நிறைய இந்த பிரச்சனை வந்து ஏற்படும். அப்ப இதுக்கான ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுல நீங்க நிறைய திருஷ்டி கழிப்பு இதெல்லாம் செஞ்சிருப்பீங்க, அவ்வளவு சிரமப்பட வேண்டாம். ஆஹ் ஒரே ஒரு செங்கல் நமக்கு தேவையானது. அந்த செங்கல் வந்து புதுசா இருக்கணும், ஏற்கனவே பயன்படுத்தினதா இருக்கக்கூடாது. இப்ப புது செங்கல் ஒண்ணு காசு கொடுத்து வாங்கணும். நம்ம இலவசமா எந்த ஒரு பொருளையும் பரிகாரத்துக்காகவோ பூஜைக்காகவோ வாங்கி நம்ம பயன்படுத்தக்கூடாது. காசு கொடுத்துதான் கண்டிப்பா வாங்கணும். ஒரு செங்கல், முழு செங்கல், புது செங்கலா வந்து வாங்கிக்கணும். அதை வேற எந்த ஒரு வேலைக்கும் பயன்படுத்தினதா இருக்கக்கூடாது. அந்த புது செங்கல் எடுத்து குழந்தைய உட்கார வச்சு, இல்ல அம்மாவோட மடியில நம்ம கிடத்தி வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த செங்கலை குழந்தையோட அஹ் தலையில இருந்து கால் வரைக்கும் நம்ம வந்து பொதுவா நம்ம திருஷ்டி கழிப்போம் இல்லையா, அந்த மாதிரி முழு சுற்று சுற்றி அந்த செங்கலை ஒரு மூன்று சுற்றுகள் சுற்றணும். இதே மாதிரி மூன்று சுற்றுகள் சுற்றி அந்த செங்கலை ஒரு முச்சந்தியில, அதாவது முச்சந்தி அப்படின்னா மூன்று இடங்கள், தெருக்கள் கூடுற இடம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த முச்சந்தியில உடைக்கணும். உடைச்சிட்டு ஒரே ஒரு அஹ் சின்ன அந்த செங்கலோட ஒரு துகள்ல அதை நசுக்கி வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த குழந்தையோட நெத்தியில இந்த குழந்தைக்கு ஏற்பட்டிருக்க எல்லா திருஷ்டி தோஷம், புரிஞ்சுக்க முடியாத நம்மளால உணர முடியாத நோய்கள் சின்ன சின்னதா ஏதாவது ஏற்பட்டிருந்தா கூட விலகணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையோட நெத்தியில அந்த பொடிய, அந்த செம்மண்ல ஒரு அந்த செங்கல் உடைச்சதுல ஒரு சின்ன துகள் எடுத்துட்டு வந்து அதை வந்து விபூதி போல பூசி விட்டோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு எந்த விதமான தோஷம், திருஷ்டி, கண் திருஷ்டி ஏற்பட்டிருந்தாலும் விலகிரும். இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி.